எல்லாருக்கும் வணக்கங்க. செட் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. நான் இங்கே மேலே ஒரு டேட்டா போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம இது ஆரம்பித்து இப்போ வரைக்கும் 449 நாள் ஆச்சு. இதில் 212 பிள்ளைங்க ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். கருத்தடை 369 பிள்ளைங்க பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரெஸ்கியூ 212 பிள்ளைங்க பண்ணதுலேயே நம்ம முதல்ல ஷெல்டரில் இப்போ 90 பிள்ளைங்க இருக்காங்க. மீதி பிள்ளைங்களை வேணால் நம்ம ரிலீஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு நினச்சா கூட ஈக்குவல் 50% பிள்ளைங்க நம்ம ஷெல்டரில் இருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தா தீர்வுலாம் கிடையாதுங்க. இது இன்னும் கூட தான் செய்யும். ஏன்னா ஒரு வருஷம் ஒரு 1.25 வருஷத்துலேயே நம்மகிட்ட ஒரு 100 பிள்ளைங்க வந்துட்டாங்கன்னா நம்ம இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷம் நம்ம இப்படியே ரெஸ்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னமும் கூட தான் போகிறாங்க. இது எப்படி நான் மேனேஜ் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. Because நம்ம இருக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தராமல் வெளியே ரெஸ்கியூ பண்ணுறது அதுக்கு பண்ணாமே இருக்கலாமே அப்படிங்கிற மனசு கேள்வி அதுக்குள்ளே நான் வந்துடுவேன் டக்குன்னு. ஏன்னா இருக்கவங்களை கஷ்டப்படுத்திட்டு வெளியே நம்ம நல்லது பண்ணுறோங்கிறது நல்லது இல்லைங்க. அதுக்காக நம்ம இங்கே வரல. ஸோ அந்த கேள்விக்குறி வருது. அதுக்காக நான் டேட்டா எடுத்து வச்சுருந்தேன். கருத்தடை 369ங்க. கருத்தடை பொறுத்தவரை எனக்கு வந்து மனசு சந்தோஷமாக இருக்கும். நான் ஒரு மாதம் மாதம் ஒரு 10 பண்ணாலே மனசு திருப்தியாக இருக்கும். பட் அந்த 10மே அந்த ஏரியாவில் இருக்க சாப்பாடு போடுறவங்க பிள்ளைங்களுக்கு பண்ணணும். அப்போ தான் அதுக்கும் தீர்வு, இல்லாட்டினா அதுவும் தீர்வு கிடையாது. அதனால் அது ஓகேங்க. கருத்தடை ப்ராப்பராக தான் போயிட்டுருக்கு. பட் இந்த ரெஸ்கியூ தான் என்னால் அக்செப்ட் பண்ணவே முடியல. Because அது அதிகமாச்சு அதிகமாக நமக்கு இன்னும் ப்ரெஷர் அதிகமாயிரும். ஆனால் ரெஸ்கியூ இங்கே வரத்தான் செய்யும். அந்த அளவுக்கு பிள்ளைங்க அடிபட தான் செய்வாங்க, உடம்பு முடியாமல் தான் போகும். நமக்கே ஒரு வாழ்நாள் எத்தனை தடவை உடம்பு முடியாமல் போகுது. ஸோ அதை எப்படி என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. பட் ஓகே, இப்போதைக்கு என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ கொஞ்சம் பிள்ளைங்களை பிரிச்சுருவோம். பிரிச்சா இன்னும் கொஞ்சம் இடம் கிடைக்கும், கொஞ்சம் ரெஸ்கியூ பண்ணலாம். ஏன்னா இப்போ ஃபோன் கூட எடுக்க முடியாமல் இருக்கேங்க. எனக்கு யாருக்காவது உதவி பண்ணுறக்காண்டி கால் பண்ணுறாங்களா, இல்லை ரெஸ்கியூக்கு கால் பண்ணுறாங்களா, நம்ம என்ன சொல்ல முடியும்? ஏன்னா எடுத்து வைக்க முடியலையே, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவங்களுக்காக ஆரம்பித்து இவங்களுக்காக தான் இப்போ இந்த டிசிஷன் எடுக்கிறோம். ஏன்னா மற்ற இது பண்ண முடியலைங்கிற போது மனசு வருத்தமாக இருக்குது. பார்ப்போங்க, எல்லாத்துக்கும் காலம் போல் சொல்லும். நன்றிங்க.